இப்போ முத்துக்குமாரனுக்கு இந்த ஊழியத்தை கொடுத்துருக்காரு. அப்படி தூக்கி எஸ்தர் கையில் கொடுத்தாருன்னு வைங்க, நாளைக்கு முத்துக்குமாரனே பாடி. ஏன் ஆமாம் உண்மை. முத்துக்குமாரனுக்கு கொடுத்த இந்த தரிசனத்தை, இந்த ஊழியத்தை தூக்கி கொண்டு பண்ண பிறகு அவர் தம்பி இருக்கார். அவர் தம்பிகிட்ட கொடுத்து நீ பார்த்துக்கடா, நான் அப்படியே உல்லாசமாக வாழ போறேன்னு வைங்க, பீஸ்கரில் பிடுங்கிடுவார். நாளைக்கு எல்லாருக்கும் ஃபோன் வரும், முத்துக்குமாரன் மரணம் அடைந்தார். ஏன் ஒரு மாதிரி பக்கிய? ஏன் உண்மை, அவர் இன்னும் நூறு வருஷம் வாழ்வார். ஆமென். அண்ணன் இன்னும் எங்கெல்லாம போக போறாரு. அல்லேலூயா, அல்லேலூயா. அவரை கொண்டு தேசத்தில் ஆண்டவர் பெரிய பெரிய காரியங்களை செய்ய போறாரு. அல்லேலூயா. இன்னும் கொஞ்ச நாள்ல நான் சொல்றேன், இன்னைக்கு பலிபீடத்திலிருந்து அவர் ஃப்ளைட்டில் போகக்கூடிய நாட்கள்லாம் மிக சீக்கிரத்தில் இருக்கு. ஆமென். அவர் தேசங்களுக்கு ஆண்டவர் கொண்டு போக போறார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஒருத்தனை ஆண்டவர் உருவாக்குகிறது எதுக்கு தெரியுமாங்க? அவர் ஃப்ளை கொண்டு போய் தேசத்தை ரட்சிக்கிறதுக்கு. ஆமென். உத்தமனுக்கு யார் துணை? கர்த்தர் துணை. வேணாலும் பாருங்க, இன்னைக்கு உங்க டேட்டில் எழுதி வச்சுடுங்க. இதே முத்துக்குமாரனை சில வருஷங்களுக்கு பிறகு நீங்கள் ஃபோன் பண்ணால் ஃப்ளைட்டில் என்ன கிடைக்காது? டவரு கிடைக்காது. நடக்குமா நடக்கலன்னு நீங்கள் பாருங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. அதற்கு தாங்க ஒவ்வொருவரையும் நம்ம ஒவ்வொருவரையும் அதுக்கு தான் உருவாக்குறார். அதை நீங்களும் நானும் அறியாமல் சும்மா ஷவுட்டு மாணிக்க, சும்மா ஆண்டவர் தேவை திட்டம் எதுன்னு தெரியாமல் சும்மா போனோம் வந்தோம் ஆளை பாஞ்சோன்னு சொல்லிட்டு ஒரு நாள் பாவம் ஒரு நாள் பரிசுத்தம், ஒரு நாள் பரிசுத்தம் ஒரு நாள் பாவம்னு சொல்லி வாழ்ந்து கொண்டு இருக்கிற நாமளை ஆண்டவர் அப்படி அழைக்கலை. உங்களை என்னையும் கொண்டு தேசத்தை அசைக்கணும், அதுதான் தேவ திட்டம். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்படிப்பட்ட அழைப்பு தாங்க நமக்கு. அந்த அழைப்பை பாருங்க, யோனா மறுதளிச்சுட்டு ஆண்டவர்கிட்ட போய் சொல்லுதாரு, அப்பா நான் போக மாட்டேன், என்னங்கப்பா அனுப்பாதரும், அங்கே நீர் அனுப்பினீர்னா நான் எப்படி ஆண்டவரை போய் நிற்பேன்னு சொல்லிட்டு, நீர் தான் மனம் இருக்க முடியவரே, நீர் தான் தயவுள்ளவரே, நீர் தான் எல்லாவற்றையும் மன்னிக்கிறவர் சொல்லி ஆண்டவர்கிட்டே கேள்வி கேட்கான். பார்த்தீங்களா, ஆண்டவருக்கே எய்த்து பேசான். அப்படிப்பட்டவர்கள் நம்ம அழைக்கலைங்க. ஒவ்வொரு நாளும் அவர் அழைப்பு அழைப்புக்கு இனங்கொள்ளுகிற பிள்ளைகளை நீங்களும் நானும் வாழ்வதற்குத்தான் உங்களை என்னை அழைத்திருக்கிறார். அல்லேலூயா.